ஏண்டி, ஏற்கனவே அந்த ஒற்றை குச்சி என் காலில் வண்டியை ஏற்றிட்டா நடக்க முடியாமல் இருக்கேன். இதில் பேச்சு பேசுறீங்க பேச்சு. அவளையும் தூக்கி போட்டு மிதிப்பேன், உன்னையும் தூக்கி போட்டு மிதிப்பேன். ஆ, என்னது இது?
தொரட்டி.
ஏய், என்ன திமிரா உனக்கு? என்னடி இதை என் கழுத்துல வச்சுக்கிட்டு இருக்க? முதல்ல எடுடி.
உன் விஷயத்துல நானும் எங்க அம்மாவும் தலையிடாம ஒதுங்கியே தான் போய்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் எதுக்கு நீ சும்மா சும்மா எங்க வீட்டுக்கிட்டே வந்தா வாலாடிட்டு இருக்க?
எம்மாடி, அது மட்டும் இல்லம்மா, என்னை மொட்டை மொட்டைன்னு ஓவரா இலக்காரமா பேசிக்கிட்டு இருக்காமா.
ஓஹோ, இவங்களுக்கு 60 அடி கூந்தல் அப்படியே பாஞ்சு நீரோட மாதிரி போய்கிட்டு இருக்குது. இவங்க ஏன் அம்மாவை சொல்றாங்க, ஒவ்வொரு முடிய புடுங்கி எடுத்துருவேன்னு சொல்லிட்டேன்.
என்னது புடுங்கி எடுப்பியா?
ஆமா, என் கையால.
இங்க பாருங்கடி, இது உங்களுக்கு சரியில்லை சொல்லிட்டேன். என் மேல நீ இப்படி கைய வச்சிருக்கன்னு என் பையனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, உங்களை குடும்பமே இல்லாம ஆக்கி போடுவாட்டி.
யார வேணாலும் வர சொல்லு, எவனை வேணாலும் வர சொல்லு, ஆனா முதல்ல நீ இங்க இருந்து வெளியே போனா தானே வர சொல்லுவ.
ஏய், என்னடி சொல்ற?
உன்னைய வெளியே அனுப்புனா தானே நீ போய் பேசுவ. இங்கே உன்னை முடிச்சு கட்டிடுறோம்.
ஏய், ஏற்கனவே என் கால்ல வண்டி விட்டு ஏத்தி விட்டு இப்ப இப்படி பேசுறியா? உங்க ரெண்டு பத்தியும் நான் சும்மா விட மாட்டேன். இருங்க, இப்ப நான் ஊரையே கூட்டிட்டு வரேன். இந்த வீடே உங்களது இல்லாம ஆக்குறேன்.
ஆக்கு, நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா இங்க வந்து நீ நவர முடியாது. கொஞ்சம் அசைஞ்சா கூட ஒரே இழுதான்.
என்ன விட்டுறடி, என்ன விட்டுறடி.
உன்னைய நான் விடணுமா? நானா உங்ககிட்ட காலையில வந்து வம்பிழுத்தேன்? இல்ல எங்க அம்மா வந்து வம்பிழுத்தாங்களா? என் குடும்பத்தையே நோண்டி நோண்டி பாக்குற?
இங்க பாரு, காலையில நீ தான் என் காலில் வண்டியை விட்ட. நான் அதுக்கே எதுவும் சொல்லாம வந்துட்டேன்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் நீ அங்க இருந்தேன்னு வச்சுக்க, எலுமிச்சம்பழம் நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டே போயிருப்பேன்.
என்ன மொட்டை, இங்க பாருடி உன் புள்ள எப்படி எல்லாம் பேசுறான்னு. இவ்வளவு சொல்லுடி. மொட்டையா? என் புள்ளையே சொல்லுவா. ஏடி, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்கடி. இது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு.
கம்மன் இருக்கிறவங்கள நீ தான் வேணும் வேணும்னு வம்பிழுக்கிற. இப்ப எங்களை சொல்றியா? இன்னையோட ஒண்ணு நீ முடிஞ்சடி.
நான் எதுவும் பண்ண மாட்டேன்டி, நான் பாட்டுக்கு போயிடுறேன்டி.
இம்புட்டு தூரம் நீ பேசும்போது உன்னை அப்படியே அனுப்புவாங்களா? இதுக்கப்புறம் உனக்கெல்லாம் பாம்பு பார்க்க முடியாது. நீ பேசுன பேச்சுக்கு எங்க அம்மாட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஏய், நான் போய் இவகிட்ட பண்ணி பாடி.
மன்னிப்பு கேட்டா எடுக்கிறேன், இல்லையா அவ்வளவுதான்.
ஏண்டி, இது உனக்கே ஓவரா இல்லையாடி? இவகிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கறதா?
நீ சொன்னா கேட்க மாட்ட, ஒரே இழு இழுத்துற வேண்டிதான்.
ஐயோ, ஏண்டி இப்போதைக்கு நீ தப்பிக்கிறது தான் நல்லது மீனா. எப்படியோ மன்னிப்பு கேட்டு இங்கேருந்து ஓடிடுவோம். நான் மன்னிப்பு கேட்டுறேன், நான் மன்னிப்பு கேட்டுறேன், போதுமா?
அப்படி வா வலிக்கு. எங்க அம்மா கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. ஏன்னா நீ அவ்வளோ பேசிட்ட.
ஏண்டி, நான் மன்னிப்பு கேட்கறேன்னு சொன்னதே பெரிய விஷயம்டி. இதுல காலில் வேற விழணும்னு சொல்றடி.
விழுகிறியா இல்லையா?
ஐயோ, இழுக்காதடி இழுக்காதடி, விழுந்து தொலைறேன் போதுமா? மொட்டை உன் காலையில விழ வேண்டிய நிலைமையா போச்சேடி எனக்கு. என்ன மன்னிச்சிரு. போதுமா?
உன் விஷயத்துல நாங்க தலையிட மாட்டோம். அதே மாதிரி நீயும் எங்க விஷயத்துல தலையிடக்கூடாது. அப்படி எதுவும் தலையிட்ட அப்புறம் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏய், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய காலில் விழ வச்சிட்டீங்களடி. விட மாட்டேன்டி, உங்க ரெண்டு பேத்தையும் விட மாட்டேன். ஆணவத்தில் ஆடிட்டு இருக்கீங்களா? இனிமே தாண்டி இந்த மீனாவோட சுயரூபத்தை பார்க்க போறீங்க. இருக்குடி உங்க ரெண்டு பேத்துக்கும்.
எந்திரி, அப்படியே காலை பிடிக்கிற மாதிரி காலை வாரி விட்டுறாத. போடி இங்க இருந்து.
ஏமா சும்மா வாயில தானே பேசிட்டு இருந்த, எதுக்கு அதெல்லாம் கழுத்துல வச்சு இது பண்ணிட்டு இருக்க?
போதுமா, நம்ம அடங்கி இருந்ததெல்லாம் போதும். இதுக்கு மேல எல்லாம் அப்பெல்லாம் இருக்க முடியாது. அவங்க ஒன்று கொடுத்தா நம்ம ரெண்டு கொடுக்கணும். அவங்க ரெண்டு கொடுத்தா நம்ம 10 கொடுக்கணும்.
நான் எத்தனையோ நாள் நமக்கு புருஷனுக்கு அப்புறம் ஒரு பையன் இல்லையே, பையன் இல்லாமல் போயிட்டானேன்னு கவலையில இருந்தேன். ஆனால் எனக்கு இன்னைக்கு கவலையே இல்லை. எனக்கு ஒன்று நோனியும் என் புள்ள ஆம்பளை சிங்கம் மாதிரி வந்து நின்றுட்டா. இது போதுமா எனக்கு?
நீ எதுக்கு அழற? என்னால நீ எவ்வளவோ கஷ்டப்பட்ட. உன்னை இதுக்கு மேலேயும் கஷ்டப்பட விடுவனா? கண்ணத்தோட முதல்ல. இதெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இதெல்லாம் அவங்க வீட்டில் என்ன, இந்த ஊர்லேயே எவனும் மதிக்கிறது இல்லை. இங்கே வந்து நம்ம அடிமன் நினச்சிக்கிட்டு ரொம்ப சத்தம் போட்டுட்டு இருக்கு. விடுமா, நம்ம பார்த்துக்கலாம்.
இந்த குசுப்பாண்டிய கூட்டிட்டு போய் விடுறதுக்கு ஒரு ஆளு, கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு ஆளு, நினைச்ச நேரம் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு ஆளு. அப்பா, இவன் ஏதோ மகாராஜா மாதிரியும் நம்ம என்னமோ இவனுக்கு வேலைக்கார மாதிரியும் ஆயிப்போச்சு நம்மளோட நிலைமை.
நம்ம 10வது ரேங்க் எடுத்ததை அப்பா கிட்ட சொல்லாம ஃபெயில் ஆயிட்டோம்னு சொல்லுவோம். அப்பா என்ன பண்ணுதுன்னு பாப்போம். அப்பா அப்பா,
என்னடா உங்க அப்பா போடுற?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா அப்பா?
சொல்லி தொலை.
எனக்கு ரேங்க் கார்டு கொடுத்தாங்கப்பா.
கொடுத்துட்டாங்களா? எவ்வளவு மார்க்கு?
எல்லாத்துலயும் புட்டுக்குச்சுப்பா.
நினைச்சேன்டா நினைச்சேன்டா, இதுதான் நடக்கும்னு நான் நினைச்சேன்டா. நீ அப்படியே நல்ல மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நடிக்கும் போதே நினைச்சேன் நீ இப்படிதான் பண்ணுவேன்னு. உங்க ஆத்தா வேணா ஒண்ணு நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேனே.
அப்பா, நீ அம்மா கிட்ட சொல்லிடாதப்பா.
சொல்லிட்டுல உங்க அம்மா கிட்ட சொல்லிடுறேன்.
என்னப்பா, அம்மா கிட்ட சொல்லாதீங்கப்பா.
இப்படி குணச்சா மட்டும் நான் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா? இந்த நாளுக்கு அதுக்கு இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். வண்டியை விட்டு இறங்கணும்னே உனக்கு எப்படி போட்டு கொடுக்குறேன்னு பாரு.
அப்பா அப்பா ப்ளீஸ் அப்பா, சொல்லு கொடுக்காதீங்கப்பா.
பாரு எப்படி கோத்து விடுறேன். எத்தனை நாளா இவனை அடி வைக்கணும்னு எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளாவே தப்பிச்சுக்கிட்டே இருந்தான். கரெக்டா சிக்கிட்டான். இந்த தடவை மட்டும் விட்டவே கூடாது. சும்மா பிரி பிரி பிரின்னு பிரிச்சு விடணும்.
அப்பா நம்பிருச்சு. இன்னைக்கு ஒரு ஜபாய் பண்ணிட வேண்டியதா.
என்ன மானங்கட்ட பொழப்பா இருக்குது. சி, ஒரு வேலை வெட்டிக்கு போக முடியல. உழைச்சா உடம்பு வலிக்குது, படுத்தா மேலு வலிக்குது, எதுவுமே பண்ண முடியலையே. என்ன பண்றதுனே ஒன்றும் வழங்க மாட்டேங்குது. என்ன பண்றது? ஏதோ கோயிலுக்குள்ள ஒரு மரத்தடியில தான் சாமியார் இருப்பாரு. அந்த சாமியார் நல்லாவே பேய் ஓட்டுவாருன்னு அந்த மஞ்ச மட்டைன்னு சொன்னான். எங்கிட்ட இருக்காருன்னே தெரியலையே. இந்த ஆள் தான் காவி வேட்டி சிவப்பு துண்டு பட்டையும் கொட்டையுமா இருக்கிறது. இந்த ஆளைத்தான் இருக்குமோ? சரி போவோம். ஐயா சாமி, நீங்க தான் என்னைய காப்பாத்தணும். யாருடா இவன் நம்ம காலில் வந்து விழுகிறான்? எந்திரி எந்திரி. ஐயா நான் ரொம்ப கவலையில இருக்கேன் ஐயா. நீங்க தான் ஐயா எனக்கு விடுவு காலத்தை தரணும். நானே விடிவு காலத்துக்கு தேடித்தான் உட்காந்துருக்கேன். நீ என்கிட்டே விடுவு காலத்துக்கு வரியா? சரி சொல்லு, உனக்கு என்ன செய்யணும்? ஐயா என் பொண்டாட்டி இப்பதான் ஐயா செத்து போனா. பொண்டாட்டி செத்தாலே பல புருஷங்க வாழ்க்கை பல பிரகாசமா ஆயிடுமே ஐயா. நீ ஏன் கவலைப்படுற? ஐயா அவ பேயா வந்து என்னைய பாடா படுத்துறாயா. தூங்க முடியல, வீட்டுல தொட்டது தொடங்க மாட்டேங்குது, எங்கிட்டு வச்சாலும் கண்ணி வெடி வச்ச மாதிரி போற இடத்துல எல்லாம் புதக்குழியா இருக்குயா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையா. ரொம்ப சிரமப்படுறியோ? ஆமையா, நீங்க தான் வந்து அந்த பேயை விரட்டி விடணும். பேயே விரட்டணுமா? நம்மளும் வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்துருக்கோம். இங்க வந்து மரத்தடியில உட்காந்ததுக்கு நல்ல பொழப்பாயிடுமே. சரி, ஏதாவது பிட்டா போடுவோம். என்னங்கய்யா யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? ஏதாவது பண்ணி அந்த பேயை விரட்டி விடுங்கய்யா. கொஞ்சம் செலவாகுமே ஐயா. 2000க்குள்ள எவ்வளவு வேணாலும் தரையா. 2000க்குள்ள எவ்வளவு வேணாலும் தர. சரி, அதனோட சேர்த்து நமக்கு எவ்வளோ தேவை? எப்படி ஒரு மாசத்தை ஓட்டணும்? அப்படி இப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் அதே கேட்போம். ஒரு 7500 ரூபா கொடுத்துரு. ஐயோ, அம்புட்டு காசுக்கு நான் எங்கேயோ போவேன். எப்படியாவது கொஞ்சம் பார்த்து இறக்கம் காட்டுங்க ஐயா. அப்படின்னா ஓட்டுற பேயில பாதியை மட்டும் ஓட்டிட்டு பாதியை அப்படியே விட்டுறலாமா? இல்லையா, முழுசாதான் ஓட்டணும்யா. அப்படின்னா 7500 ரூபாயை எடுத்து வை. இல்லையா வேற எங்கிட்டாவது போய் பார்த்துக்கையா. இப்போதைக்கு பேயை ஓட்டணும், ஏன்னா நிம்மதி இல்லாம இருக்கும். சரி, சரிங்கய்யா. இன்னைக்கு பேயை ஓட்டிடுவீங்களா ஐயா? ஓட்டிடுவோம் ஓட்டிடுவோம். நல்ல இழிச்சவனா சிக்கியிருக்கான். பேய் ஓட்டுறவனு பொய்ய சொல்லி காசை கறந்துட வேண்டித்தான். சரிங்கய்யா, வாங்கய்யா போவோம். பேய் ஓட்டுறதுன்னா சாதாரண விஷயம் இல்லையா? நைட்டு 12 மணிக்கு அர்த்த ராத்திரியில தான் விரட்டணும். அதுவும் இல்லாம அமாவாசை வேற. நானே வந்து சிறப்பா பண்ணிடுறேன். சரிங்கய்யா, வந்து நீங்களே பண்ணிருங்கய்யா. நல்லா இழிச்சவன் மாட்டியிருக்கான். பேய் விரட்டுறோன்னு சொல்லி ஒரு கடையை போட்டுற வேண்டித்தான்.
அடியே, இந்த பாயி வேலை இருக்குன்னு சொன்னாப்படி நானும் இந்த வீட்டுல இந்த தோட்டத்து வேலைக்கு போனா பெருசா ஒன்றும் காசு இல்லை. பெருசாருக்கு வீட்டு வேலைக்கு போகட்டுமா? ஏத்த இப்பதான் அங்க மெட்ராஸ்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து இருங்கன்னு சொன்னா மறுபடியும் வேலைக்கு போறீங்களா? இல்லம்மா, வெளியில வேலைக்கு இல்ல. இந்த இங்க பயலுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையம்மா. வீட்டுல ரொம்ப சிரமப்படுறானாமா. மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் தரேன்னு சொன்னான். நான் தான் போய் சமைச்சு வச்சுட்டு வந்தா காசு கிடைக்கும்ல, அதான் போயிட்டு வந்துட்டு வீட்லயே இருப்பேன்ல. ஏத்த அந்த ஆள்ல ஒரு ஆளுன்னு அந்த அக்காவை படுத்தின பாட்டுக்கு அவன் பசியும் பட்னியுமா போய் சேரணும். நீங்க போய் சமைச்சு போறேன்னு சொல்றீங்க. அப்படி இல்லைம்மா, ஏதோ காசு கிடைச்சா ஒரு வீடு எதுவும் வாங்கலாம் வைக்கலாம். எத்தனை காலத்துக்கு தான் அப்படியே வாடகை வீட்லயே நம்மளும் காலத்தை ஓட்டுறது. பையனும் இருக்கான், அவனும் தலை தலைன்னு வளர்ந்துருவான். அப்புறம் ஏதாவது பொண்ணு எடுக்கணும்னா கூட சொந்த வீடு இருந்தால் தானே அந்த காலத்துல எல்லாம் மாப்பிள்ளை பொண்ணு கட்டுவாங்க. வாடகை வீட்டில் தான் நம்ம காலம் ஓடி போச்சு, அவன் காலமும் வாடகை வீட்டிலேயே ஓடணுமா? அதுவும் சரிதான். இருந்தாலும் அந்த ஆளுக்கு போய் சமைச்சு கொடுக்கறதா இருந்தா யோசிக்கிறேன். எம்மாடி, அவன்கிட்ட போய் நம்ம எதுவும் பண்ண போறதில்ல. போய் சமைக்க போறான், காசை வாங்கிட்டு வர போறான், அவ்வளோதான். மற்றபடி அவனோட விஷயம் அவனோடது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை ஒன்று நம்ம இதுன்னு இருப்போம். பங்கஜாக்கா எதுவும் நினச்சிக்கிட்டாங்கன்னா நம்ம கூட இங்கே வந்து பேசுகிறாங்க வைக்கிறாங்க, ஆனால் அவனுக்கு போய் எங்கே சமைச்சு கொடுக்குறாங்க வைக்கிறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. எம்மாடி, நமக்கு சொந்த வீடு இல்லைம்மா, அதுக்காக சொல்கிறேன். ஒரு 10 மாதம் வேலைக்கு போனால் கூட 1 லட்சம் ரூபாய் சம்பளம். அந்த 1 லட்சம் காசை வச்சுக்கிட்டு இந்த இப்போ 2 லட்சம் இருக்கு, 3 லட்சத்துக்கு ஏதோ ஒரு வீடு ஏதாவது வாங்கி கட்டலாம்ல, இல்லை ஒரு கட்டின வீட்டையோ ஒரு இது வாங்கலாம்ல. எத்தனை காலத்துக்கு தான் நம்மளும் இந்த வாடகை வீட்டில் கிடக்குறது? அதுக்கு சொல்கிறேன். அப்போ உங்கள் விருப்பம் போலயே செய்யுங்க.
வாடி மாப்பிள்ளை வாடி. இந்த அமுதா,
வந்துட்டியாயா? ஏன் வாங்க வாங்க.
நான் அமுதா சௌக்கியமா?
ஆமா, 10 வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து வாரான் சௌக்கியம் கேட்கறதுக்கு. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தானே இவனை கூட்டிட்டு வர போன எருமை, மறுபடியும் வந்து என்ன சௌக்கியம்? ஏன் இப்படி நேரம் கோமாவில கிடந்தியா?
அதெல்லாம் கிடக்கட்டும். இந்த புசுப்பாண்டி என்ன வேலை பார்த்துருக்கான்னு தெரியுமா? நீ சொல்ல வேணாம்னு சொன்னா நான் சொல்ல இருக்கணுமா? எத்தனை நாள் நீ என்கிட்ட அப்படி இப்படி நான் இப்ப பாருடி.
ஏ சொட்ட, முதல்ல என்னன்னு சொல்லு.
அடியே குமுதா,
கத்தி தான் இருக்குது.
அமுதா,
இவன் ஒரு வேலைங்காதம்மா, இவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க. வா, நம்ம அதை போய் தாளிச்சு விட்டு சாப்பிடுவோம்.
இந்த தாய் கிழவி முக்கியமான விஷயம் பேசும்போது சத்தம் கட்டக்கூடாது, கப்பு சுப்புன்னு கிடக்கணும்.
யோ, என்ன வெங்காயம்னு சொல்லி தொலையா.
உங்க மவரு இந்த குசுப்பாண்டி எவ்வளவு படிக்கிறோம், இங்கிலீஷ் பேசுறோம், அப்படி இப்படி என்னென்ன சீனு விட்ட.
ஆமா, அவங்க சாரே அவனை பெருமையா தான் சொன்னாரு. அதுக்கு என்னப்ப?
அதுக்கு என்னவா, உன் குசுப்பாண்டி பாஸ் ஆவான், கிழிச்சிருவான், அதை கம்ப எடுத்து நட்டுருவான், அப்படி இப்படின்னு இல்ல, மொத்தமும் வாச விட்டு.
என்ன வாசு அவுட்டா? யார் அந்த வாசு?
அடியே முட்டாச்சிருக்கி, வாச விட்டுனா மொத்தமும் புட்டுக்குச்சுடி.
என்னையா சொல்ற?
ஆனா இவன் படிச்சு நான் சொன்னேன்ல கிழிச்சிருவான்னு, அதே மாதிரி தாண்டி கிழிச்சிருக்கான் மொத்த பேப்பரையும்.
ஏ அரவிந்த், என்னடா சொல்றான் உங்க அப்பா? அம்மா, அது வந்து
அதான் வந்துட்டுல நீ மொத்தத்திலேயே புட்டுக்குச்சுல. சொல்லு சொல்லுடி தங்கம்.
டேய், உங்க அப்பா என்னடா சொல்றாரு?
அப்பா சொல்றதெல்லாம் பொய்யுமா? நான் 10வது ரேங்க் எடுத்திருக்கேன். ஏய், உண்மையை சொல்றியா பொய் சொல்றியாடா? உண்மையைத்தான் சொல்றேன். 10வது ரேங்க் எடுத்திருக்கேன் அம்மா. அச்சச்சோ, என் ராசா, என் கருப்பு கட்டி.
ஏய், என்னடா முதல்ல என்கிட்ட மொத்தமா புட்டுக்குச்சுன்னா இப்ப என்னடா நடிக்கிற?
அதெல்லாம் சும்மா டூப்புப்பா. உனக்கு வைக்க போறேன்பா ஆப்புப்பா.
என்னடா சொல்ற?
ஏம்மா, நான் பரீட்சையில பாஸ் ஆனா எனக்கு பிடிச்சதெல்லாம் நீங்க செய்வீங்கன்னு சொன்னீங்க தானம்மா? ஆமாண்டா மவனே, என்ன வேணும்? அப்பாவை தலையில கட்டி போட்டு சும்மா நங்கு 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 நீங்க அடிக்கணுமா? அதை நான் உட்கார்ந்துகிட்டு பார்க்கணுமா?
சாமிகளா, என்ன ஆள விட்டுங்கடா சாமி.
ஓ இல்லையா, என் பையன் ஆசையை நிறைவேத்தணும். எப்படியா அரவிந்தும் படிக்க ஆரம்பிச்சிட்டான், இவனும் ஒழுங்கா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து சொந்த வீடு கட்டிட வேண்டித்தான்.